அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே எங்களை ஒருபோதும் யாரிடமும் கையேந்த விடாமலும் தலைக்குனிய விடாமலும் அனுதினமும் எங்களை உம்முடைய கிருபையாலும் மகிமையினாலும் முடிசூட்டி நடத்தி வருகிறேன் உமக்கு நன்றி இயேசுவே எங்களின் அன்றாட தேவைகளை சந்தித்து ஒரு நன்மையும் குறைவும் படாதபடி காத்து வருகின்றேன் உம்முடைய இந்த அன்பிற்கும் தயவிற்கும் நாங்கள் பாத்திரவான்களாக நடந்து கொள்ள எங்களுக்கு போதித்தருளும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே ஆமேன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியை வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன்